நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Sita, களைத்து விட்டாயா?
இல்லை, தாகம் எடுக்கிறது.
அண்ணா, அங்கே கிராமம் இருப்பது போல் தெரிகிறது. குளமோ கிணறோ நிச்சயம் இருக்க வேண்டும். அங்கே போகலாம்.
செல்வோம்.
ஐயா, இங்கே தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்குமா?
கிடைக்குங்க. 10 அடி போனா எங்க கிராமம் இருக்கு. எங்க கூட வாங்க.
போகலாம் அண்ணா.
குடிக்க தண்ணி கூட கொடுக்கலன்னா அப்புறம் மனுஷன் எதுக்கு, கிராமம் எதுக்கு?
யாரோ ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க போல இருக்கு.
ஆமா, அப்படித்தான் தெரியுது. எந்த ஊரோ?
யாரோ சாமியாருங்க போல இருக்கு.
சாமியாரே தான். கட்டியிருக்கிற துணியை பார்த்தா தெரியல, ஆனா முகத்துல ராஜகளே இருக்கு.
நல்லா இருக்கே நீ சொல்றது. கால்ல செருப்பு இல்ல, கூட மகாராணி ஆட்டம் ஒரு அம்மா வேற வராங்க. அந்த அம்மா ஏன் நடந்து வராங்க?
அட, உனக்கு தெரியாது யாராருக்கு எப்பப்ப என்னென்ன வரும்னு. கால நேரம் மாறும்போது ராஜாங்க கதையும் பிடித்தான்.
வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசாத. அவங்களே வேதனை சுமந்துக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம கிராமம் வந்துருச்சு, அப்புறமா நம்ம ஆராய்ச்சி வச்சுக்கலாம்.
ஆராய்ச்சியில நமக்கு எதுக்கு? தாகம்னு சொல்றாங்க, குடிக்க தண்ணி கொடுப்போம்.
அடியே சின்ன கண்ணு, கிணத்துல இருந்து தண்ணியை மொண்டு கொடு. இவங்க ரொம்ப தாகத்தோட வந்திருக்காங்க.
தண்ணி தானே தரேன், வாமா. களைச்சு போய் வந்திருக்கீங்க, உட்காருங்க, கொஞ்சம் ஓய்வெடுங்க. வாங்கய்யா. ஏ மல்லிகா.
என்னக்கா?
கொஞ்சம் கடலையும் சத்து மாவும் கொண்டா.
கொண்டறேன்.
சீக்கிரம் வா.
வா லக்ஷ்மணா.
வாங்க.
சகோதரி, இன்னும் கொஞ்சம்.
ஏம்மா, நீங்க யாரும்மா? எங்கிருந்து வரீங்க? இந்த பக்கம் ஏன் வந்தீங்க?
அம்மா, நாங்கள் வனத்தில் வசிக்க வந்தவர்கள்.
பார்த்தா பெரிய இடத்து ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. உங்க 3 பேரும் யாரு இப்படி அனுப்பிச்சாங்க?
யாரும் அனுப்பவில்லை, நாங்களே வந்தோம்.
பொய் எதுக்கு சொல்லணும்? அது சரி, போகட்டும். அந்த 2 பேரும் யாரு?
யார் அருகில் வில் இருக்கிறதோ அவர் என் மைத்துனர். தோளில் வில்லேந்தி இருப்பவர்.
உங்க புருஷன் தானே? என்ன?
சரி, அவர் பேரு?
சொல்ல மாட்டேன்.
அட, புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்களா? அப்ப உங்க பேரை சொல்லுங்க.
இல்ல, கொழுந்தன் பேரையா சொல்லுங்க.
என் பெயர் சீதை, என் கொழுந்தன் பெயர் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணரு, சீதா, அப்போ நீங்க தான் ராமரு. ராமரு, லக்ஷ்மணரு, சீதா, நம்ப முடியலையே.
நீங்க ராமர் லட்சுமணர் சீதையா? உங்களையா தசரதரை காட்டுக்கு அனுப்பிச்சாரு?
சீதா, ராமரு, கேட்டியா கதைய? எத்தனை கல்லு மனசு மவராசாவுக்கு. பூ மாதிரி இருக்கிற புள்ளைங்களை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரே.
அப்படியல்ல, இஷ்டப்பட்டுத்தான் வனவாசம் வந்திருக்கிறோம்.
யார்தான் இஷ்டப்பட்டு காட்டுக்கு வருவாங்க? அரண்மனை விவகாரம் எங்களுக்கும் கொஞ்சம் புரியும். சிம்மாசனத்துல உட்கார வேண்டியவருக்கே இந்த கதினா அப்போ எங்க கதி எப்படி ஆகுமோ? எங்க போய் நிக்குமோ?
தேர்ல வர வேண்டிய தெய்வம் நடந்து வரலாமா? ராமா, நீங்க தான் எங்க ராசா.
அம்மா, நாங்க தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. நீங்க தான் எங்க ராணி அம்மா.
கிராமத்து ஜனங்க கள்ளங்கபடம் தெரியாது. நீங்க போற இடத்துக்கு நாங்களும் வர்றோம்.
அது முறையல்ல. ராமனுக்காக துயரம் எதற்கு? அனுதாபத்திற்கு நன்றி. அன்போடு விடை தாருங்கள்.
காட்டுல எப்படி போவீங்க பிரபு? எங்க கிராமத்திலே இருங்க.
இல்லை அன்பனே, நாங்கள் சித்திரக்கூடம் போக வேண்டும். பரத்வாஜ முனிவர்தான் சொன்னார், அவ்விடம்தான் அமைதியானதென்று. அன்பு கூர்ந்து அதற்கு வழிகாட்ட முடியுமா?
இப்படியா நீங்க பேசுறது பிரபு? ராமபிரானுக்கு தொண்டு புரிய நாங்க எல்லாம் காத்திருக்கோம். அங்க வால்மீகி முனிவர் ஆசிரமம் இருக்கு. அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அங்கேயே உங்களுக்கு குடிசை கட்டி தரோம். அந்த குடிசை தான் எங்க கோயில், நீங்க தான் எங்க தெய்வம்.
ராமா, இன்று உனது வருகையால் வால்மீகியின் குடில் புனிதமடைந்தது. உனது திருமுக ஒளியினால் இந்த ஆசிரமமே சுடர் வீசுகின்றது.
பிரபு, அன்பினால் என்னை உயர்த்தி பேசுகிறீர்கள். இது கவி உள்ளத்தின் கருணை. எளியோனுக்கு தங்கள் அன்பு கிடைத்தது பெரும் பேரல்லவா?
தங்கள் திருப்பாதங்களைக் கண்டு மனிதன் மனத்தளவில் உயர்ந்து மாசற்ற ஜீவனாகி விடுகின்றான்.
உனக்கு தெரியுமா, என் உள்ளமெனும் ஏட்டில் உயர்வான காவியம் ஒன்று உருவாகப் போகின்றது. இன்று பகவானே உறவாட பக்தனைத் தேடி வந்திருக்கின்றான்.
மகாத்மா, தாம் ஒரு கவிஞர். ஒரு கவிஞர் தனது கற்பனையினால் அழியாத அமர காவியம் ஒன்றை ஏட்டிலே தருகின்ற இறைவன். கவிமொழியின் வலிமையினால் ஒரு கல்லும் கூட கருணையுள்ள மனிதனாக உருமாறிவிடுகிறது. பகுத்தறிவுள்ள சாதாரண மனிதனை பகவானின் வடிவத்தில் கற்பனை செய்து எழுத உருவாக்கும் கவிஞனுக்கு இயலாதா?
இது கற்பனை அல்ல. எந்த மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு அதை அப்படியே அந்தரங்கத்தில் பதித்து வைத்துக் கொள்கிறானோ அவனே இறைவனாகி விடுகின்றான். இந்த உயர்ந்த ஜீவ ரகசியத்தை அறிந்த உன்னைப் போல.
स्यान्तं न विदुःसुरा सुरगणा देवाय तस्मै नमः।
உணர்ந்தவனும் நீயே, அதை உணர வைப்பவனும் நீயே.
ஹே மகாமுனி, அன்பும் பக்தியும் கவியாக வருகிறது. அதனால் தான் கவி அணுவணுவிலும் பகவானை தரிசிக்கின்றான். அதே நிலையில் மாமுனிவர் இந்த சாதாரண ராமனிடம் பரம்பொருளை தரிசிக்கிறீர்.
ராமா, இன்று உனது வாய்மையும் வாழ்வும் வரலாறாகிக் கொண்டிருக்கின்றன. தாடகை வதத்திலிருந்து தரணி போற்றும் பரசுராம கர்வபங்கம் வரை நினைத்தால் எனது உள்ளம் எனது முடிவில் உறுதி கொள்கின்றது. நீ இந்த உலகத்துக்கு வந்த ஒரு தெய்வீக சக்தி, ஒரு அவதார புருஷன். உலகத்து மாந்தரை தர்மாத்மாக்களை காத்திட, அதர்மங்களையெல்லாம் அழித்திட வந்தவன். நான் படைக்கும் காவியத் தலைவன் நீதான்.
மாமுனிவரே, இந்த ராமன் யார்? பிறவி எடுத்தது எதை முடிக்க? எப்படி நான் அறிவேன்? மகாகவிகளும் காலமறிந்த ஞானிகளும் அறிவார்கள். பல கோடி மனிதர்களில் இந்த நானும் ஒருவன். தசரதன் மைந்தன். இவன் பெயர் ராமன். ராமன் என்ற நான் அன்பு தந்தையின் ஆணைக்கிணங்க அருமை தம்பி லக்ஷ்மணனுடனும் என் மனைவி சீதையுடனும் 14 வருட வனவாசம் வந்திருக்கிறேன். மற்றவர்களுக்கு எங்கள் வருகையின் விளைவால் அமைதியான சூழ்நிலை, அருந்தவம் புரிகின்ற மனநிலை பாதிக்கக்கூடாது. அன்பு கூர்ந்து எளியேனுக்கு பக்குவமடைய ஒரு அமைதியான தனிமையான இடத்தை காட்டி வனவாசத்தை கழிக்க உதவுங்கள்.
உனக்கொரு இடம் வேண்டுமென்று என்னை கேட்கிறாயா? புரியாமல் தான் கேட்கிறேன். நீ இல்லாத இடமா? அது எங்கிருக்கிறது?
பிரபு, ஒரு அணுவை விஸ்வரூபமாக்காதீர்கள். சிறியவனுக்கு சித்திரகூடப் பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்க அனுமதித்தால் அங்கே நாங்கள் மூவரும் வசிக்க குட்டிலமைத்துக் கொள்வோம்.
மக்களின் இதயமெல்லாம் நீ வாழ்கின்ற இடம்தானே. மனிதனாக வந்த தெய்வமே கேட்கும்போது நானும் பதில் சொல்லத்தான் வேண்டும். இந்த சித்திரகூடத்திலே மந்தாகினி நதிக்கரையிலே உன் இருப்பிடத்தை அமைத்துக்கொள். புனித நதியான மந்தாகினி மாதா கங்கையைப் போல் மகத்தானவள். அதை மகர்ஷி அத்திரியின் உத்தம மனைவி சதி அனுசூயா தன் தபோபலத்தால் நீலமலையிலிருந்து கொண்டு வந்தாள். இங்குள்ள வனப்பகுதியில் வசிப்பவரெல்லாம் பக்தியும் பாசமும் உள்ளவர்கள். அவர்கள் உன்னை தங்கள் அரசனைப் போல் கருதி உனக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வார்கள்.
உங்கள் ஆசி.
இலைகள் தைத்த கூரையும் சுவரும் ராமனின் குடிலாக, இளையவனோடு முனிவரும் தொண்டரும் அமைத்தனர் அழகாக. இளையவனோடு முனிவரும் தொண்டரும் அமைத்தனர் அழகாக. இலைகள் தைத்த கூரையும் சுவரும் ராமனின் குடிலாக. ராஜமாளிகையின் நிழலில் பிறந்த ராமனும் கானக வெளியில் அமர்ந்து, ராஜமாளிகையின் நிழலில் பிறந்த ராமனும் கானக வெளியில் அமர்ந்து, ராஜவைபவங்கள் யாவும் துறந்து தியாகம் செய்தாலும் அமைதியில் மகிழ்ந்து, தந்தை சொல் காக்கும் கடமை உணர்த்த தரணியில் பிறந்தானே. இளையவனோடு முனிவரும் தொண்டரும் அமைத்தனர் அழகாக. இலைகள் தைத்த கூரையும் சுவரும் ராமனின் குடிலாக.
தங்கமும் வைரமும் மணிகளும் இழைத்த தலைவனின் அரண்மனை அயோத்தி நகரில். தங்கமனத்தினில் பக்தியும் பாசமும் கொண்டவர் அமைக்கும் கோயில் இதுவே. எளிமையின் உயர்வினை யாவரும் உணர ராமன் காட்டும் பாடம்தான் இது. ராமனுக்காக ஊழியம் புரியும் தவம் போல் வேறுண்டோ? இளையவனோடு முனிவரும் தொண்டரும் அமைத்தனர் அழகாக.
पूर्वोच्चरितशो पुण्यतिथो मम सकलमनोरथसिद्ध्यर्थ गृहप्रवेशाङ्भूतं द्वारशाखाधिष्ठातदेवतानां पूजनमहं करिष्ये। दक्षिणशाखायां गङ्गायै नमः स्वाहा। वाम शाखायां यमुनायै नमः स्वाहा। ऊर्ध्वद्वारश्रिये नमः स्वाहा। मध्ये देहल्यां वास्तुपुरुषाय नमः स्वाहा। दक्षिणे शङ्खनिधये नमः स्वाहा। वामे पद्मनिधये नमः स्वाहा। द्वारस्य चतुष्कोणे आग्नेयादि उद्योतकर्मणे गणपते नमः स्वाहा।
ஹே சூரியவம்ச திலகமே, வாஸ்து வேள்வி பூர்த்தி அடைந்து விட்டது. இன்று ஞாயிற்றுக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம், வாஸ்து சாந்திக்கு மிக மிக சிறந்த நாள். உங்கள் குல தெய்வத்தையும் பெரியவர்களையும் மனதில் நினைத்துக் கொண்டு தேவி சீதையுடனும் தம்பி லட்சுமணனுடனும் பர்ணகுடியினுள் பிரவேசம் செய்யுங்கள்.
சுபகாரியத்தை முடித்து வைத்தீர்கள், வாழ்த்துங்கள்.
நீடூழி வாழ்க.
இங்குள்ள வனதேவதைகளே, மலர்கொடிகளே, புனித மந்தாகினி நதியே, பார்வை கெட்டியும் எட்டாமலும் உள்ள ஜீவராசிகளே, தசரத மைந்தன் ராமன் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் இந்த புனித குடிலில் பிரவேசிக்கின்றேன். எப்போதும் நீங்கள் எனக்கு துணையாயிருங்கள்.
ॐ गणपतये नमः। ॐ पित्रो मातृभ्यो चरणकलभ्यो नमः। ॐ ग्राम देवताभ्यो नमः। ॐ वासुदेवाय नमः। ॐ पित्रे नमः। ॐ कुलदेवताभ्यो नमः। ॐ गणपति महादेवताभ्यो नमः।
நான் பிறந்த இடத்தின் புனித மண்ணே, இங்கே நீ இருப்பதினால் இந்த இடமே புனிதம் பெறுகின்றது. இந்த வனமே எனக்கு அயோத்தி, இதுவே கோசல நாடு. மாதா, உன்னை பிரிந்தாலும் உள்ளமெனும் கோவிலில் நீதான் வாழ்கிறாய். பக்தியுடன் என்றும் உன்னை நான் வணங்குவேன்.
ஆச்சாரியரே, ஏற்பாடுகள் எல்லாம்
சொல்லுங்கள் குருதேவா. எல்லாம் சொன்னபடி நடந்து முடிந்து விட்டன.
குருதேவா வணக்கம்.
நலமுண்டாகட்டும்.
ஆபத்தில் இருக்கிறேன், அபயம் கேட்டு நிற்கிறேன். பிரச்சனைகளோடு வந்து
அமைதி இழந்ததேன் சுமந்திரரே? ஏன் இந்த பரபரப்பு?
கோரிக்கைகளை, குமுறும் மன உணர்வுகளை மன்னர் என்னிடம் சொல்லி அனுப்பினார். மந்திரி நான் அதை செய்யவில்லை.
நிலைமைகள் இப்படி உருவாகும் என்று எனக்கு தெரியும்.
குருதேவா, மன்றாடினேன், தேவியும் வரவில்லை. தேருடன் திரும்பினேன்.
திரும்பியது தேவியில்லாத தேரல்ல. தேவியில்லாத தேரில் ராமனுடைய நீதி, நேர்மை, தியாகப் பெருமைகளை எடுத்துக்கொண்டுதான் வந்திருக்கிறீர்கள். இதே தேர் ராமனுடன் வந்திருந்தால் ரகுவம்சத்தின் பெருமை நிச்சயமாக நீடிக்காது. அமைச்சர் அச்சமின்றி மன்னரை போய் சந்திக்கலாம்.
இல்லை குருதேவா, மன்னரை சந்திக்கும் அளவுக்கு துணிவில்லையே எனக்கு. அவருடைய ஏங்கிய பார்வை ராமன் எங்கே என்று கேட்கும். அவருடைய செவிகள் தேர் வரும் ஒலியில் ராமன் குரலை தேடும். சுமந்திரனை தனியே கண்டு சோகத்தில் மன்னவர் துடித்தால் என்னால் எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும் குருதேவரே?
குருதேவரே, தாங்களும் என்னோடு இருந்து தங்கள் அறிவுரைகளை, தங்கள் பக்குவமான பரிந்துரைகளை கேட்டு மன்னவர் துயரம் சற்று தணிந்தால். இன்று அயோத்தியை புண்பட்டு போயிருக்கிறது. குருதேவரே, அன்பு கூர்ந்து கேளுங்கள். அமைச்சன் பணிந்து கேட்கிறேன்.
உங்கள் நிலைமை புரிகிறது. செல்வோம் சுமந்திரரே, நானும் வருகிறேன்.
சுவாமி, சுவாமி, தீர்த்தம் இந்தாருங்கள்.
5 முழு நாட்கள் முடிந்து விட்டன. ராமன் சென்று இன்னும் சுமந்திரரும் வரவில்லை. கௌசல்யா, ராமனும் வர மறுக்கிறானா? ராமன் லட்சியத்தில் உறுதி உள்ளவன். அவன் எண்ணத்தை மாற்றுவதென்பது எளிதே அல்ல.
மன்னருக்கு வெற்றி. மன்னவா, குருதேவர் வசிஷ்டர் அமைச்சர் சுமந்திரருடன் வருகை தருகிறார்.
வந்துவிட்டாரா? உடனே அழைத்து வா.
தங்களின் கட்டளை.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.